Thiruchittrambalam. செய்ய தாமரை மேல் அன்னமே அன்னைய சேயிழை திருநூதல் செல்வி பையரவல்கூட் பாண்டி மாதேவி நாடொரும் பணிந்தினீதேத்த வெய்ய வேட்சூலம் பாசம் அங்கூசமான் விரிகதிர்மழுவுடன் தரித்த ஐயனார் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. ஐயனாருமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. குறைவிலா நிறைவே கோதிலாமுதே ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றேயே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தென் மனத்திடை மன்னிய மன்னேயே சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெரும் துறையுறை சிவனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாயாய் இனியுன்னை என்னிறக்கேனே. பாலும் அமுதமும் தேனுமாய் ஆனந்தம் தந்துள்ளே பாலிப்பான் போலும் என் ஆருயிர் போகமாம் புறன்கால காம புராந்தகன் சேலும் கயலும் திளைக்கு நீர் திரு ஆவடுதுறை வேந்தனோடு ஆளும் அதற்கே முதலுமாம் அறிந்தோம் அறிவை பொய்யாததே.
நிட்ட இலா உடல் நீ தென்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரைச் சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்ட மூர்த்திக்கென் அகம் நேக ஊரும் அமிர்தினு கால நிழல் பட்டனுக்கென்னை தன் பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. ஏ ஏ சொல்லுவதறியேன் வாழி தோற்றிய தோற்றம் போற்றி வல்லை வந்தருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி எல்லையில் இன்ப வெள்ளம் எனக்கு அருள் செய்தாய் போற்றி தில்லையம்பலத்துளாடும் சேவடி போற்றி என்ன. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.